நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருசாலாம் படிக்கலைங்க, ஸ்கூல் புக் மட்டும் தான் நான் படித்தேன். டெஸ்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணேன். அந்த டெஸ்ட்டு படி நான் படிச்சுட்டே வந்தேன். அது எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 50 டெஸ்ட் போட்டோம் அப்படிங்கும்போது ஒரு மெயின் டெஸ்ட்டுக்கு போகும்போது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இதான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து தோல்வி வெற்றி எதுவுமே நிரந்தரம் இல்லை, உங்களோட விடாமுயற்சி மட்டும்தான் நிரந்தரம். ஒரு அருமையான திருக்குறள் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அதாவது நம்மளால வெற்றி பெற முடியாது அப்படின்னு நினைக்காம அந்த வெற்றிக்கான முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முயற்சி தான் உங்களுக்கு வந்து வெற்றியை தேடி தரும். ஸோ அந்த மாதிரி வந்து விடாமுயற்சியோட என்னைக்குமே போராடிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் படுற கஷ்டத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் பலன் இருக்கும். ஸோ வந்து யாருமே தோல்விங்கிறது என்னைக்குமே நிரந்தரம் இல்லை. ஸோ அதை தாண்டி ஒரு விடாமுயற்சி இருந்ததுன்னா வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். இதுவும் இன்னும் ஒரு பெரிய வெற்றி இல்லை, இதை விட நிறைய வெற்றிகள்லாம் இருக்கு. என்னோட லெவலில் இது எனக்கு ஒரு போதுமான வெற்றியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் அடுத்த லெவலுக்கு நான் வருவேன், ஒரு குரூப் 1 ட்ரை பண்ணுவேன். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி வந்து இதோட இருந்துடாம அடுத்தடுத்த லெவலுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன் என்னால் முடியாது? என்னால் கண்டிப்பாக முடியும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருப்பான், ராஜ்குமார்னா, அவன் சொல்லுவாப்புல எப்பொழுதுமே, உன்னால முடியலன்னா யாராலுமே முடியாது உதயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாப்புல. அதுதான் என் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கும். எல்லாராலையும் முடியுது, ஏன் என்னால முடியல? கண்டிப்பா என்னாலையும் முடியும். அதுதான் நான் மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு என்ன வருமோ அதை நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். எனக்கு பிசிக்கலுக்குலாம் யாருமே கோச் பண்ணல, நானாக தான் பண்ணிக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஹெல்ப் இருந்துச்சு, நிறைய பேரோட அந்த ஆசீர்வாதம் இருந்துச்சு.